Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை ராஜேந்திர சோழனின் யானைப்படை. ராஜேந்திர சோழன் கிட்ட இருந்த ஒரு படையை பார்த்து எதிரிகள் நடுநடுங்கி போனாங்க. அப்படி எதிரிகளுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக அமைந்த அந்த படை எது தெரியுமா? அதுதான் யானைப்படை. உலகத்தில் உள்ள யாருக்குமே இல்லாத தனிப்பெருமை நம் நாட்டு அரசர்களுக்கு இருந்தது அப்படின்னா அதுதான் யானைப்படை. சாதாரணமாக தரையில் பயணம் செய்வது போல கடலில் செல்ல முடியாது. கடலில் பயணம் செய்வது அப்படிங்கிறது சவாலுக்குரிய விஷயம். அப்படி இருக்கையில யானைப்படையை கப்பலிலேயே ஏற்றி கடாரம் வரை சென்று போரிலேயே வெற்றி பெற்ற வரலாற்றை என்னவென்று சொல்வது? யானைகளை கப்பலில் ஏற்றுவது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. அதற்கே யானைகள் பலதரப்பட்ட பயிற்சிகளை செஞ்சிருப்பாங்க. அடுத்து யானைகளை ஏற்றி செல்ல பெரிய கலம் தேவைப்படும். திரிசடை என்பதுதான் சோழர்களின் இருக்கும் மிகப்பெரிய மற்றும் எடை தாங்கக்கூடிய கப்பல். பெயருக்கு ஏற்றாற் போல மூன்று மூன்று கப்பல்களாக சென்று பயணிக்கும் மற்றும் போரிடும். யானைகள் செல்வதற்கும் திரிசடை கப்பல் தேவைப்பட்டது. வீரர்களை ஏற்றிச் செல்வதற்கு திரிசடை தேவைப்பட்டது. இதையெல்லாம் விட முக்கியமானது கடல் பயணத்தின் போது யானைகளுக்கு மதம் பிடிக்காம பார்த்து கொள்வதுதான். ஏன்னா மனிதர்களுக்கே கடல் பயணத்தை பார்த்து பயம் இருக்கும்போது மிருகத்திற்கு அதே போன்ற உணர்வு இருக்கத்தானே செய்யும். நடுக்கடல்ல யானைக்கு மதம் பிடிச்சா மொத்த படையுமே அழிந்துவிடும். அதனால யானைக்கு மயக்க மருந்து கொடுத்து அது விழித்ததும் தரையிலே நடக்க வைத்து கூட்டி செல்வாங்க. யானைக்கு தேவையான உணவுகளையும் எடுத்துக்கொண்டு மொத்த படையையும் வழிநடத்தி கப்பல்ல சென்று வெற்றி பெற்று வந்தான் என்று சொன்னா அவன்தான் ராஜேந்திர சோழன். சோழர் படையில 60,000 யானைகள் இருந்தன அப்படிங்கிறது வரலாறு. கிபி 1225 சீன புவியியலாளர் சாயு குவா என்பவர் சோழ நாட்டை பற்றியும் சோழர்கள் படையை பற்றியும் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. சோழ நாடு மேற்கு இந்திய நாடுகளுடன் போரிட்டு கொண்டிருந்தது என்றும் சோழ படையில 60,000 யானைகள் உள்ளன என்றும் ஒவ்வொரு யானையும் 8 அடி உயரம் கொண்டது எனவும் போரிடும் போது யானைகளின் மீது அம்பாரி அமைத்து அதில் வீரர்கள் அமர்ந்து நெடுந்தொலைவிற்கு அம்புகளை எய்கிறாங்க அப்படின்னும் அருகில் உள்ளவர்கள் ஈட்டியால் தாக்குகிறாங்க அப்படின்னும் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு தமிழர்களின் வீரத்தை உலகறிய செய்ய யானைகளும் உதவி இருப்பது மறுக்க முடியாத உண்மை. ஒரே நேரத்துல நூற்றுக்கணக்கான வீரர்களை வீழ்த்தும் யானையானது போரின் வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கும் ஒன்றாகவே இருந்திருக்கு. அதனால தான் 1000 யானைகளை கொன்ற வீரன் அப்படின்னு சங்க இலக்கியம் ராஜேந்திர சோழனை போற்றி பாடுகிறது.
இது ஒரு குட்டி கதை இல்லை அப்படின்னாலும் இதை படித்த உடனே நமக்குள்ள ஒரு பிரமிப்பு ஏற்பட்டது. தமிழர்களின் வரலாறை தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை இந்த சேனல்ல பதிவு செய்கிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.